பத்திரிகையாளர்களுடைய சமூகத்தில் ப்ரொஃபஷனல் பத்திரிகையாளராக இருக்கட்டும், நேர்மையான அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், முக்கியமாக நேர்மையான ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், இவங்க யாருமே Nakkheeran Prakash ஐயோ Nakkheeran Gopal ஐயோ மதிக்கவே மாட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் நம்ம பற்றி ஃபுல்லாக நல்லாவே தெரியும், உண்மை என்னன்ற தெரியும். இவங்ககிட்ட வாழும் ஆட்ட மாட்டானுங்க, இவனுங்க கம்முன்னு இருப்பானுங்க. இவங்க யாரும் இவங்களை மதிக்கவும் மாட்டாங்க. முக்கியமாக நேர்மையான பத்திரிகையாளர்கள் சைடில் இவன் என் பேர்பட்ட ஃப்ராடு அப்படிங்கிறதும், இன்னும் சில மூத்த அட்வொகேட்ஸ்லாம் இருப்பாங்க மக்களே, அவங்கெல்லாம் நம்ம பேசுகிறப்போ அவ்வளவு கதைகள் சொல்கிறாங்க Nakkheeran Gopal ஐ பற்றிலாம். அவங்க யாருக்கும் இவன் மேலே மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதுலாம் சுத்தமாக கிடையாது. வெளியே தான் இந்த மாதிரியான முட்டாள் மக்கள்கிட்ட தான் வந்து தம் பெரிய புலனாய்வு பூனைங்கிறதும் பெருசாக புளுத்திட்டன்றதும் பில்டப் கொடுக்கறதே தவிர, உண்மையிலேயே இவர்கள் ஒரு கடஞ்செடுத்த அக்மார்க் ஃப்ராடுங்க. இல்லை பெரியார் மாதிரி சொல்லணும் அப்படின்னா இவர்கள் வெங்காயம்.